அடேங்கப்பா நல்லா இருக்கு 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 நல்லா

இவ்வளவு காலமா வெள்ளி மீறி வராமல் என்று ஏன் வந்தாய் அந்த ஒரு காரணத்தை சொல்லி இங்கு சொல்லி கேட்கிறாய் தாத்தா

ஒரு போடாமல் செடி செடி முளைக்குமா சரிதான் முளைக்காமல் கதிர் நான் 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 வந்த இதெல்லாம் வெள்ளாமை பாடுபட்டு கொடுப்பதா கொடுப்பதா கஷ்டப்பட்டு பிச்சைக்காரனுக்கு அப்படி என்று

ஓர் கை சாதம் இல்லையோ சாதங்கள் இல்லை என்றால் தானியத்துல கப்பு சோளம் தினவரகின்ற நிறையா யாராலமா தானியங்கள் இருக்கின்றது இருக்கின்றது இல்ல அப்படி அந்த தானியத்தை வாங்க முடியல ஒருவேளை சோறு வாங்க முடியல என்றால் அஞ்சு பைசா பத்து பைசா நாலு அரை மணி நேரத்தில் ஏதோ ஒரு குரல் தானமா வாங்கி வர முடியுமா தாத்தா நாரதா தாத்தா இந்த உலகம் எருமை கடை ஆனால் உலகத்துக்கு படியலைக்கு கூடிய பரமக்கடவுள் ஆமா

இந்தல வகுதின்று ஓடுகிறீ요 சவதம் ஓடுகிறீ요 அதாவது அன்னவர் இடத்திலே போய் சென்று பிச்சை வாங்கி வருகின்றேன் அப்படி வாங்க முடியவே என்றால் வெள்ளம் தெரிய விட்டு ஓடி விடுவேன் என்று கூரிகிறார் பார்த்தா முடிஞ்சால் வாங்கி வருகள் பகலாம் அதா அன்னவர் இடத்திலே நான் இந்த சோயரூவத்தட போக மாட்டேன் அன்னவரை நான் எப்படி போவேன் திவரமா நான் நான் ஒரு சென்னாச ரூமத்தை மாத்தி ரூத்தை மாத்தி அன்னவர் இடத்திலே ஒரு சேல பிச்சை வாங்காதி நான்